வணக்கம் newstamil three sixty.
சென்னை அடுத்த சோழிங்கநல்லூர் மண்டலம் பதினைந்தில் மாதந்தோறும் நடக்கும் மண்டல குழு கூட்டம் வெகு சிறப்பாக துவங்கியது. இந்த கூட்டத்தை மண்டல குழு தலைவர் மதியழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வார்டுகளில் உள்ள மக்கள் பிரச்சனைகளை மண்டல குழு தலைவரிடமும் மாநகராட்சி அதிகாரிகளிடமும் எடுத்து உரைத்தனர். இதனைத் தொடர்ந்து மண்டல குழு தலைவர் மதியழகன் பேசுகையில், இந்த கூட்டத்தில் எடுத்துரைத்த அனைத்து தீர்மானங்களும் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும் என்றும், இந்த குறைகளை மாநகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டறிந்து சாலைகளையும் குடிநீர் பிரச்சினை மற்றும் மின்சார பிரச்சினை அனைத்து பிரச்சினைகளும் உடனே தீர்வு காண வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து கூட்டம் சிறப்பாக முடிந்தது.
ப்ரியாரிட்டி பேசிஸ்ல இது எப்படி எடுக்கிறீங்க? ப்ரியாரிட்டி பேஸ்ல இப்போ இருபத்தி மூணு பாயிண்ட் ஒரே டே நம்ம டீவாட்டரிங் பண்ணல. ஆளும் மேன் பவர் அவ்வளோ இருக்காது.